அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தமிழர் நீதி கட்சியின் சார்பாக மனுக்களை கொடுக்க வந்திருக்கிறோம். அதாவது நீண்ட நாட்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய செண்பகவல்லி தடுப்பணை பிரச்சனையும், அதே போல வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை அமைக்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மனுவை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். செண்பகவல்லி அந்த தடுப்பணை பிரச்சனை என்பது பல நூறாண்டு காலமாக தொடரக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஆட்சிகள் மாறிக்கொண்டிருந்தாலும் காட்சிகள் மாறவில்லை என்று சொன்னதை போல அது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. ஆனால் இந்த செண்பகவல்லி தடுப்பணை சரி செய்யப்பட்டால் 5 மாவட்டங்களுக்கான நீர் ஆதாரமும் விவசாயமும் பெருகும். ஒரு வளம் நிறைந்த ஒரு மாவட்டங்களாக இது உருவாகும். விவசாயங்கள் பெருகும், குடிநீர் பிரச்சனைகள் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த தடுப்பணையை வந்து சரி செய்வதில் வந்து அரசு சுணக்கம் காட்டி கொண்டிருக்கு. தமிழ்நாடு அரசை கேட்டால் கேரளா அரசை காட்டுவதும், கேரளா அரசு வந்து தண்ணி கொடுக்காத அளவுக்கு முட்டுக்கட்டப்படுவதும் இது தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இவர்கள் வந்து எங்களை ஓட்டு கேட்க வரும்போது என்ன கேட்டு வராங்க, நாங்கள் இந்த செண்பகவல்லி அணையை சரி செய்து தரோம் இப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டு வராங்க. ஆனால் ஓட்டு கேட்டு வர்றது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் செண்பகவல்லியா யாருன்னு நம்மகிட்ட கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடந்துக்கிறாங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த செண்பகவல்லி கால்வாய் தடுப்பு வெள்ளச்சீற்றத்தால வந்து மழை வெள்ளம் அதிகமான பெருக்கனால வந்து அது உடைஞ்சு என்னதுன்னா அது கேரளாவின் பக்கம் போய்விடுது. அப்ப கேரளாவுக்கு போகும்போது இந்த அரசு என்ன பண்ணுது, கேரளா வந்து அந்த எல்லையில இருக்கிறதுனால அவங்க கிட்ட முறையிட்டு இந்த தடுப்பணையை வந்து சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து கேரளாவுக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான அந்த ஒரு சூழ்நிலைகள் உருவாகுது, ஒரு பேச்சுவார்த்தை இந்த மாதிரி சூழல். அப்போ இந்த நிலையில வந்து தமிழ்நாடு அரசும் கேரளாவும் சேர்ந்து ஒரு நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க இந்த விஷயங்களுக்கு. தடுப்பணையை சரி செய்யறதுக்காக எம்ஜிஆர் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டும் இன்னும் இருக்கிறது. அப்போ இந்த நிலையில இதை சரி செய்தால் ஒழிய இந்த பகுதியினுடைய அந்த நீர் ஆதார பிரச்சனை தீர்வாகாது என்கின்ற வகையில் தமிழர் நீதி கட்சி இந்த விவகாரத்தில் தலையிட்டு இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். அப்படி மனு கொடுக்கும் போது இது 2 மாநில பிரச்சனையாக இருக்கிறது, மாவட்ட ஆட்சியராக என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக அவர் பதிலளித்திருந்தார். இது வந்து நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இதனுடைய அந்த இது நிலைகள் இருக்கிறது என்பதாக வந்து மாவட்ட ஆட்சியர் பதிலளித்திருந்தார். இது வந்து அரசு தான் இதை வந்து சரி செய்யணும். இந்த அரசு வந்து அவர்களுக்கு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம், தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள் கூட வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. அப்ப அந்த வகையில அரசு இதுல வந்து முழு கவனம் செலுத்தி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு முன்வர வேண்டும். அந்த செண்பகவல்லி வரக்கூடிய பகுதி தான் நிட்சேப நதின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி. அது வந்து கரிவலம்வந்தநல்லூர் அந்த பகுதியில் பாயுது. அப்போ அந்த பகுதியில் தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மகாத்மா காந்தியினுடைய அஸ்தி கரைக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அது. அப்போ இந்த மாதிரியான அந்த நதிகளுக்குன்னு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த அரசு உற்று நோக்கி இந்த நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதோடு, வணிக நிறுவனங்களுடைய பெயர் பலகைகள் முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலும் மற்ற மொழிகளிலும் தான் இருக்குது. அதுவும் முழுக்க ஆங்கிலத்தில் தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும் நம்ம. அப்போ இந்த நிலைகளில் வந்து தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், இந்த மொழிவாரி மாநிலம் இது, தமிழ்நாடு அரசுன்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வாழ்கன்னு வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கிட்டு முழுக்க முழுக்க ஆங்கிலத்தை பயன்படுத்துகின்ற போக்கு என்பது தமிழ் மொழியை சீர்குலைத்துவிடும், அது சின்ன பின்னமாக்கிவிடும். அடுத்த தலைமுறைக்கு வந்து சரியான ஒரு தூய தமிழை வந்து கடத்த முடியாது என்கின்ற வகையில் வந்து இந்த வணிக நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் பலகை வைக்க வேண்டும்னா அரசாணை இருந்தும் கூட இந்த வணிக நிறுவனங்கள் பாராமுகமாக இருக்கிறது. அது ஒரு கவர்ச்சியாக அது பார்க்கப்படுது. அப்படி இல்லை, உண்மையிலே கவர்ச்சி என்று சொன்னால் அது தமிழ்ல தான் இருக்குது என்பதை வந்து இனிமேல் இந்த தமிழில் பெயர் பலகை வைத்து அது வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். அப்போ தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், தமிழ்நாட்டினுடைய மண்ணில் நம்ம இருக்கிறோம். அப்போ நம்ம ஏன் வந்து மற்ற மொழிகளில் பெயர் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து முதலில் வணிகர்களுக்கு வர வேண்டும், வணிக நிறுவனங்களுக்கு வர வேண்டும். இப்படி இந்த வணிக நிறுவனங்களில் வந்து தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று அரசாணை இருந்தும் கூட அதை வந்து செவிமடுக்க தவறுகின்ற இந்த வணிகர்கள் மீது கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுத்து தமிழை வளர்க்க வேண்டும் என்று தமிழர் நீதி கட்சி சார்பாக நாங்கள் இன்றைக்கு மனு அளித்திருக்கிறோம். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் நாங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து போராட்டங்களை முன்னெடுப்போம். இந்த போராட்டங்களுக்கு மக்களுடைய ஆதரவு வேண்டும்.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் நீதி கட்சி மாவட்ட செயலாளர் ஞானராஜ் பேசுறேன். இன்று திங்கட்கிழமை மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த செண்பகவல்லி அந்த உடைப்பு உடைந்து 100 வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை எந்த ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது, அரசாங்கம் மாறுகிறது, மாவட்டங்கள் மாறுகிறது. ஆனால் இந்த செண்பகவல்லி உடைப்பு மட்டும் மாறாமல் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. இது விஷயமாக நான் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுத்தேன். அவர்கள் இது 2 முதலமைச்சர்களுடைய பேச்சுவார்த்தையில் உள்ளது என்று பதில் சொல்கிறார்கள். இந்த அணைக்கட்டு சரி செய்தால் சுமார் 150 குளங்கள் நிரப்பப்படும். ஆடு மாடுகளுக்கு நீர் ஆதாரமாய் விளங்குகிற இந்த செண்பகவல்லி அணையை, இந்த உடைப்பை இந்த தலைமுறையாவது சரி செய்து கொடுக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன்.